ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த 9 கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு 12 ராசிகள், 12 ராசின்னு எடுத்தோம்னால் இந்த 9 கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ 2 10. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் 1, சந்திரன் 1, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ 2 10, சூரியன் 11, சந்திரன் 12, 12 ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த 12 ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு 1.5 வருஷம். சனி பகவானுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு 1 வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் 35 நாள் 30 நாள் 1.5 மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த 5 கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்த வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 2025ஆம் ஆண்டு நம்ம கன்னிராசிக்கு இந்த கிரகங்கள்லாம் எங்கே மாறி இருக்குது, என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது, எப்படி இருக்கும் அப்படிங்கிற, ஏன்னா இவ்வளோ நாளாக கஷ்டங்களில் தான் இருந்துன்னு இருக்கீங்க. இப்போ இந்த குரு அதிசாரம், சனி வக்கரம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, நன்மைகள் நடக்குமா, யார்கிட்ட கேட்குறது, இப்படியெல்லாம் பல யோசனைகளோடு இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இப்போ என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடத்துல 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் பத்திலே பார்ப்பான், பதவியை கெடுப்பான். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து கொண்டு உத்தியோகத்தில் தொழிலில் இதில் எல்லாம் முடக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தார். பிஸ்னஸ் பண்ணுறோம், சொந்த தொழில் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம், எந்த தொழிலாக இருந்தாலும் ஒருத்தன் தொழில் பண்ணாமல் சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு தொழில் பண்ணணும். எனக்கு தொழில்னால் பூஜை பண்ணுறது, ஜாதகம் பார்க்கறது, இது என்னுடைய தொழில். சும்மாவே நான் வீட்டில் உட்காந்து யார் சாப்பாடு போடுவா? இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அந்த தொழில் அப்படிங்கிறத இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 10ல் தான் சிவபெருமானே பிச்சை எடுத்தார். ஈசனார் ஒரு பத்திலே இறந்து உண்டதும் புலிப்பாணி சித்தர் பாடலில் சொல்லுவார். பலவிதமான பிரச்சனைகள் 10ல் குரு இருந்தால் நடக்கும். அப்படியெல்லாம் அனுபவிச்சுன்ற தங்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால தொட்டதை துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். வீடு, மனை, வாகனம், வசதிகள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் அனைத்தும் சேரலாம். ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை. இன்னும் 2-3 மாதத்துக்கு குரு பின்னாடி ரிட்டர்ன் போகிற வரைக்கும் நல்ல சௌரியமாக இருக்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் ஏற்படுது, வம்சவிருத்தி ஏற்படும். அழகு சாதன பொருட்கள், பியூட்டி பார்லர்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், அழகு நிலையங்கள், அதை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், ஹெர்பல் மூலிகை இயற்கை பொருட்கள் இது சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள் வரும். அதே சமயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, ஜோதிடம், ஆன்மீக தொழில், நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். இல்லாட்டி தொழிலில் கெட்ட பேர் வரும், வருமான முடக்கம் ஏற்படும். ராசியிலே சுக்கிரன் மிகச்சிறப்பு. புதன் வீட்டில் சுக்கிரன் கண்டிப்பாக வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரணம் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். மிகச்சிறப்பு. பொருளாதார உயர்வு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் விலகும். கடன் தொல்லைகள் நீங்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மை. ஷேர் மார்க்கெட்டிங், கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கு நன்மை அதிகரிக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் இடம் சூரியன் புதன் சேர்க்கை, புதன் சிறப்பு. புதன் தான் வித்தைகாரகன், தொழில்காரகன். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer trading, marketing, agencies business பண்ணக்கூடியவர்கள், சிறு குறு வியாபாரங்கள், மளிகை, காய்கறிகள், புஷ்பங்கள், பழங்கள், இந்த மாதிரியெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். நல்ல சூரியன் இருக்கிறதுனால பேச்சை குறைக்கணும். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் வாக்குஸ்தானத்தில் சூரியன், பேச்சால் கலகங்கள் ஏற்படும். எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிவிட்டு வார்த்தையில் எதாவது சொல்லிடுவீங்க, நீங்கள் செஞ்சது பூரா போயிடும். சொன்ன வார்த்தைகள் தான் மனசில் நிற்கும். அதனால் பேச்சை வந்து அளவாக அழகாக அளந்து பேசணும், அறிவோடு பேசணும். இந்த ஒரு மாதத்துக்கு தான், அப்புறம் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி அரசு வேலைக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும். தகப்பனார் பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வுகள் உண்டாகும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் நன்மை. உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. கூட பிறந்தவங்க மூலம் நன்மைகள் ஏற்படும். உங்கள் ரீதியாக அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க ரீதியாக நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை, மின்சாரம், ரயில்வே, கப்பல், விமானம், போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. 4, 5 ஒன்றுமில்லை. ஆறாம் இடத்துல சனி ராகு மிக மிகச் சிறப்பு. தொட்டது துலங்கும், எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறும். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவு, வணிக வரித்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட கரைவோரங்கள், இதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஊராட்சி ஒன்றியங்கள், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், சனி ராகு சேர்க்கை, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. உள்ளாட்சித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பானது ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். மிக மிக நன்மை. கன்னிராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் நன்மை மட்டும்தான், தீமை கிடையாது. ஏன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது கெட்டது பண்ணின்ற கிரகங்கள் நல்லது பண்ண துவங்கியிருக்கு. எல்லா அதிசாரத்துலையும் வக்கரத்துலையும் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அப்போ இந்த மாதம் கன்னிராசிக்கு ஒரு 95% நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 100% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் 95% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள் சிவப்பு, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. மாதவ பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.